ஓம் ஸ்ரீஷாய நமः.
ஓம் வணக்கம்.
ஓம் நந்தகோபப்ரியாத்மஜாய நமः.
சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
ஓம் யமுனாவேகசம்ஹாரிணே நமः.
இன்றைக்கி அமெரிக்காவில் லாஸ் ஏஞ்சல்ஸ் பக்கத்தில் மாலிபு டெம்பிளுக்கு வந்திருக்கிறோம்.
ஓம் பலபத்ரப்ரியானுஜாய நமः.
இன்றைக்கி வந்து கிருஷ்ண ஜெயந்தி, அது பூஜை நடந்துக்கிட்டு இருக்கு, பார்க்கலாம்.
ஓம் பூதனாஜீவிதஹராய நமः. ஓம் ஓம் நந்தவிரஜனானந்தினே நமः.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருமதி சுப்பிரமணியம். நம்ம இப்போ இருக்கிறது வந்து மாலிபு டெம்பிளில் இருக்கிறோம்.
ஓம் சச்சிதானந்த விக்கிரகாய நமः.
கிருஷ்ண ஜெயந்தி பூஜை நடந்துகிட்ருக்கு.
ஓம் நவநீத விலிப்தாங்காய நமः.
அஷ்டோத்தர நாமாவளி பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. வாங்க பார்க்கலாம்.
ஓம் நவநீதநடாய நமः. ஓம் அனகாய நமः. ஓம் நவநீத நவாஹாராய நமः. ஓம் முகுந்த பிரசாதகாய நமः. ஓம் ஷோடசஸ்ரீ சஹஸ்ரேஷாய நமः. ஓம் த்ரிபங்கினே நமः. ஓம் மதுராகிருதயே நமः. ஓம் சுகவாக மிருதாத்பீந்தவே நமः. ஓம் கோவிந்தாய நமः. ஓம் யோகினாம் பதயே நமः. ஓம் வத்சவாட்டச்சராய நமः. ஓம் அனந்தாய நமः. ஓம் தேனுகாசுரபஞ்சனாய நமः. ஓம் த்ரிணீகிருதத்ருணாவர்த்தாய நமः. ஓம் கோட்டி சூரிய சமப்பிரபாய நமः. ஓம் இலாபதயே நமः. ஓம் பரஞ்சோதிஷே நமः. ஓம் யாதவேந்திராய நமः. நமः. ஓம் குப்ஜா கிருஷ்ணாம்பரதராய நமः. ஓம் மாயினே நமः. ஓம் பரமபுருஷாய நமः. ஓம் முஷ்டிகாசுர சாணூர மல்லயுத்த விஷாரதாய நமः. ஓம் சம்சாரவைரிணே நமः. ஓம் கம்சாரயே நமः. ஓம் முராரயே நமः. ஓம் சுபத்ரா பூர்வஜாய நமः. ஓம் ஜிஷ்ணவே நமः. ஓம் பீஷ்மமுக்திப்ரதாயகாய நமः.
तद्विष्णोः परमं पदकं सदा पश्यन्ति सूरयः। दिवेव चक्षुरादतम् तद्विप्रासो विपण्यवो जागृतागुं हस्तमिन्धते। विष्णोर्यत्परमं पदम् पर्याप्यानन्तरायाय सर्वसोमोऽपि रात्र उत्तममहर्भवति सर्वस्याब्धि सर्वस्य सर्वमेव तेनाप्नोति सर्वं जयति। தாலேலோ வையம் அளந்தானே தாலேலோ அகலகில்லே நிறையும் என்ன அலர்மேல் மங்கையுரை மார்பா நிகரில் புகழாய் உலகமூன்றுடையாய் என்னையாழ்வானே.
நிகரமரர் முனி கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே புகழொன்றில்லாபடியே உன்னடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே.
Take it. Prasadam.
Can sing?
Collect the tirtham and the kshira prasadam. Come around this way and get the prasadam more.
Anybody can sing here? Anybody can sing any good song?
Yeah, please.
எங்கும் நீரை பரபிரம்மம் அம்மா என்றழைக்க என்ன தவம் செய்தனை.
நம் காத்தவனே தீனசரண்யா நீர் வா வா, காலமெல்லாம் காலமெல்லாம் முன்னருளை வேண்டுகிறோம் நீ வா வா வா, காலமெல்லாம் முன்னருளை வேண்டுகிறோம் நீ வா வா வா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா, கண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா. கண்மோகன ராதா ரமணா சசிவதனா சரசிஜ நயனா ஜெகன்மோகன ராதா ரமணா சசிவதனா சரசிஜ நயனா ராதா ரமணா. சதா சர்வத்ர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா.
Yeah, please, you can.
அற்புதமான தரிசனம். கிருஷ்ண ஜெயந்தி பூஜையில் கலந்துக்கிட்டது ரொம்ப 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 நமக்கு இன்னைக்கு கிடைச்ச ஒரு பெரும் பாக்கியம். எல்லோரும் கண்ணனின் அருளை பெறுவோம். இங்கே இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே எல்லா நன்மைகளும் கிடைச்சி எல்லாரும் மன நிம்மதியோடு நல்லா இருக்கணும்னு நாங்களும் இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.